Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம நவராத்திரியில் வெள்ளிக்கிழமை வரும் மூன்றாம் பிறையை தவற விடாதீர்கள். மாலை 6 மணிக்கு மேல் இப்படி செய்தால் பொன்னும் பொருளும் வளர்ந்து கொண்டே போகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அமாவாசை முடிந்து அந்த மூன்றாம் நாள் தெரியக்கூடிய அந்த சந்திரன் தான் மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூன்றாம் பிறை மிகவும் பிரகாசமாகவும் அழகாகவும் இருக்கும். தொடர்ந்து இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் தரிசனம் செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷம் கூட நீங்கும், வாழ்வில் செல்வ வளம் அதிகரித்து கொண்டே போகும். அது மட்டுமல்லாமல் சிவ புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் அந்த சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடியதுதான் இந்த மூன்றாம் பிறை. அந்த பிறையை நீங்கள் தரிசனம் செய்தால் அந்த சிவனையே தரிசனம் செய்த அந்த பலன் புண்ணியமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் வெள்ளிக்கிழமை நவராத்திரியில் இந்த மூன்றாம் பிறை வருகின்றது. வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை மூன்றாம் பிறை வந்தால் ரெட்டிப்பு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை மிக மிக விசேஷமாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இந்த புரட்டாசி மாத நவராத்திரியில் வெள்ளிக்கிழமை அதுவும் வருகின்றது. அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த மூன்றாம் பிறை தெரியும். ஒரு சில இடங்களில் தெரியும், ஒரு சில இடங்களில் தெரியாது. தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் மாலை 6:30 மணிக்கு மேலே நம்ம சொல்லும் முறைப்படி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தாலே போதும். உங்கள் வாழ்வில் பொன்னும் பொருளும் சேர தொடங்கும், அதிகரிக்க தொடங்கும், வளர்ந்து கொண்டே போகும். வறுமை என்ற பேச்சுக்கே உங்களுக்கு இடம் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் தொடர்ந்து தரிசனம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையை மேலோங்க செய்வார் சந்திர பகவான். அது மட்டும் கிடையாது, இந்த சந்திர தரிசனத்தை நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நினைத்து கூட பார்க்க முடியாத மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும், ஆயுளை பெருக்கும், செல்வ வளங்களை பெருக்கும். இந்த நம்ம சொன்ன மாதிரி பிரம்மஹத்தி உள்ளிட்ட பலவிதமான தோஷங்களையும் போக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் முகத்தில் ஒரு வித தேஜஸே உருவாகும். தொடர்ந்து இந்த சந்திர தரிசனத்தை நீங்கள் செய்யும் பொழுது இவ்வளவு நன்மைகளை கொட்டி கொடுக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் பொழுது நம்ம சொல்கிற மாதிரி இந்த சின்ன எளிய பரிகாரத்தையும் நீங்கள் செய்தாலே போதும். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்ப்போம். இதற்கு முதல்ல பச்சரிசி அல்லது நெல் உங்கள் வீட்டில் இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா இது இரண்டும் சந்திரனுக்கு உகந்த தானியங்கள். நெல் கண்டிப்பாக எல்லாரது வீட்லேயும் இருக்காது. பச்சரிசி எல்லோருமே வச்சுருப்போம். அதை ஒரு தாம்பாளத்தில் பரப்பிக்கிறங்க. ஒரு 2-3 கைகள் போட்டு தாம்பாளத்தில் பரப்பிட்டு இதை உங்கள் பூஜை அறையில் மாலை 6 மணிக்கு மேலே அல்லது 6:30 மணிக்கு மேலே கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
தாம்பாளத்தில் போட்டுட்டு அந்த தாம்பாளத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். இது வந்து எந்த இடத்துல உங்களுக்கு வந்து நிலவு தெரியுதோ அந்த இடத்துக்கு போய் நம்ம வந்து செய்யணும். பூஜை அறையிலேருந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகணும். இந்த தாம்பாளத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பச்சரிசி பரப்பிட்டு காமாட்சி விளக்கு அல்லது அகல் விளக்கு எது வந்து உங்களுக்கு வசதியோ அந்த மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த விளக்கை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி வெள்ளைத்திரி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றியும் கொண்டு போகலாம். பூஜை அறையிலேருந்து உங்களால் ஏற்றி கொண்டு செல்ல முடியும்னா கொண்டு போகலாம். அல்லது நீங்கள் அங்கே போய் கூட நீங்கள் வந்து ஏற்றலாம். இதுதான் தேவை. ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணீர் வந்து கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த இடத்துல உங்களுக்கு வந்து நிலவு தெரிகின்றதோ, இப்போ வெளியில் வீட்டுக்கு வெளியில் பின்வாசலில் மொட்டை மாடி பால்கனி இந்த மாதிரியான இடத்துல நீங்கள் வந்து செய்யணும். வானம் வந்து உங்களுக்கு தெரியணும். அதே போல் எங்கள் வீட்டில் அந்த அளவுக்கு வானத்தையெல்லாம் நாங்கள் பார்க்க முடியாது. நாங்கள் சின்ன வீட்டில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஜன்னலில் வானம் தெரிந்தால் அங்கே கூட கொண்டு போய் நீங்கள் வச்சு தாராளமாக இதை வந்து செய்யலாம். எந்த இடத்துல இருந்து செய்தாலும் அந்த வானம் வந்து உங்களுக்கு தெரிய வேண்டும். மூன்றாம் பிறை தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் பரவாயில்ல. அல்லது உங்களுக்கு அந்த வான் முழுவதையும் பார்க்கக்கூடிய வசதி இருந்துச்சுன்னா மொட்டை மாடிக்கு போயிட்டீங்கன்னா மிக மிக நல்லது. இப்போ அங்கே போய் இந்த தீபத்தை வந்து நீங்கள் மேற்கு திசை நோக்கி தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். அந்த தீபம் வந்து மேற்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு அந்த டம்ளர் தண்ணீரையும் கீழே வச்சுட்டு அந்த விளக்கை வந்து 3 முறை வந்து நீங்கள் வலம் வர வேண்டும். வலம் வரும் பொழுது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கொண்டே வலம் வர வேண்டும். வலம் வந்துட்டு நீங்கள் உங்களது தேவையை கேட்க வேண்டும். தேவையை கேட்கும் பொழுது 2 கைகளையும் ஏந்தி யாசகம் போல நம்ம இறைவனிடம் எப்பொழுதுமே அப்படி தான் கேட்கணும். அந்த மாதிரி கேட்டுவிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ உங்கள் ஆசையை வந்து நீங்கள் சொல்லி கேட்கலாம். இந்த தீபம் வந்து அணையாமல் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். ஏதாவது காற்று அடிச்சிச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த ஒரு ஓரமாக வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு அந்த தீபத்தை விழுந்து வணங்க வேண்டும். தீபத்தையே சந்திர பகவானாக பாவித்து நீங்கள் வந்து வணங்க வேண்டும். இந்த மாதிரி செஞ்சுட்டு அந்த தண்ணீரை வந்து 3 முறை அந்த இடத்துல வந்து விட்டுருங்க. அந்த தீபத்தின் முன்பாக 3 முறை வந்து லேசாக அப்படி விட்டால் போதும். இந்த மாதிரி செஞ்சுட்டு அங்கே ஒரு 5 நிமிஷம் அந்த இடத்துலையே அமர்ந்து நீங்கள் வந்து சந்திர பகவானிடம் உங்களது தேவையை வந்து சொல்லலாம். இந்த மாதிரி எனக்கு வீட்டில் செல்வ வளம் வந்து பெருக வேண்டும், கடன் வந்து தீர வேண்டும், எனக்கு வந்து வறுமை அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லாமல் எனக்கு வீட்டில் வந்து எப்பொழுதும் பொன்னும் பொருளும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், சந்தோஷமும் நிம்மதியும் பெருகி கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் அந்த மனமாற வேண்டிக் கொண்டு இந்த தீபத்தை அப்படியே எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுருங்க. அது வீட்டுக்கு நடுவுலையும் வைக்கலாம், அல்லது பூஜை அறையில் கொண்டு போய் வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து மறுபடியும் பூஜை அறையில் உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், சந்திர பகவான், சிவபெருமான் அனைவரையுமே வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டி கொண்டு விட்டு நீங்கள் வந்து இந்த பரிகாரம் வந்து அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அந்த தீபம் கொஞ்சம் நேரம் எரிந்த பிறகு நீங்கள் வந்து அப்புறமா அதை வந்து குளிர்விக்கலாம்.
இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 3 சந்திர தரிசனத்தை நீங்கள் வந்து பார்க்கணும். 3 அந்த சந்திர தரிசனம் நம்மளுக்கு கிடைச்சாலும் கிடைச்சா நீங்கள் பெரிய அதிர்ஷ்டசாலி தான். அது கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த சந்திரனும் சரி அந்த சிவபெருமானும் சரி உங்களுக்கு அந்த பலனையும் புண்ணியத்தையும் பல மடங்காக இரட்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து அள்ளி கொடுப்பார்கள். தொடர்ந்து இதை 3 முறை 5 முறை செய்து வாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.